வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் ஜோதி சிவஞானம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
வரலாறு காணாத நாணயத்தினுடைய அந்த வீழ்ச்சியை பார்க்குறோம். அதே போல் தங்கம் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு. முதல்ல தங்கம் விலை உயர்வு வந்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய். குறிப்பிட்டு கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ வந்து தினம் தினம் அதிகமாக வந்து அந்த விலையானது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நடந்துட்டு வருது அப்படின்ட்டு இருக்கு. நம்ம எப்படி பார்க்கலாம்? இதோட பின்னணி என்னவா இருக்குது?
இல்லை, நம்ம தங்கத்தினுடைய விலை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் தான் ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ அது வந்து டாலரில் தீர்மானிக்கப்படுது. ஸோ அந்த விலை மாற மாற வந்து நம்மளுடைய இது வந்து விலை வந்து உயரும். ஸோ அங்கே அந்த டாலர் விலை உயராமல் இருந்தால் கூட ரூபாயின் மதிப்பு டாலருக்கு எதிராக உள்ள ரூபாயின் மதிப்பு சரிஞ்சுதுன்னா, இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் அப்படியே இருந்தால் கூட நம்ம விலை உயரும். ஏன்னா நம்ம வந்து ரூபாயில் டாலருக்கு கொடுக்குற இது வந்து இப்போ எண்பது ரூபாயில் இருக்கும்போது நம்ம கொடுத்த விலை வேறு, எண்பத்தி ஆறு ரூபாய் வந்துருச்சுன்னா அது நீங்கள் ஆறு ரூபாய் அதிகமாக கொடுக்கணும் அதே விலைக்கு விலை மாறாமல் இருக்கும்போது.
அதிகமாக ம்
ஸோ நம்ம அண்மையில் ரூபாயின் மதிப்பு வந்து டாலருக்கு எகேன்ஸ்டாக விழுந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
ட்ரம்ப் வந்தது, மற்ற பல காரணங்களால் டாலர் ஸ்ட்ரென்த் ஆகுது, ஸ்ட்ரென்தன் ஆகுது.
ம் ட்ரம்ப் ஒன் ஆஃப் the ரீசனா?
ஆமாம், Trump one of the reason.
ம்
இல்லை, இன்டர்னலாக நமக்கு வந்து உள்நாட்டிலையும் சில காரணங்கள்லாம் இருக்குது.
சிக்கல்கள் இருக்குது.
ஆமாம், அதனால் அதன் விளைவாக வந்து முதலீடுகள் வெளியே போகுது. ஸோ இது இதன் விளைவாக ரூபாயின் மதிப்பு சரியுது. ரூபாயின் மதிப்பு சரிய சரிய தங்கத்தின் விலை வந்து உங்களுக்கு உயருது.
ம்
இது இல்லாமல் அண்மை காலமாக தொடர்ந்து இப்போ இப்போ டாலர் மதிப்பு சரியறது இப்போ தான் ரொம்ப ஷார்ப்பாக நடந்துகிட்ருக்குது.
ம்
இது இல்லாமல் வந்து சைனா, இந்த emerging market economy, Russia, China, India போன்ற நாடுகள்லாம் வந்து கோல்டை வாங்குறாங்க.
Russia. ம்
அதாவது நாடுகள்னால் அங்கே உள்ள central bank, ரிசர்வ் பேங்க் வந்து கோல்டில் வந்து உலகத்தில் வந்து ஒரு வார் இருந்த நிச்சயமற்ற பொருளாதார நிச்சயமற்ற தன்மை இருக்குது.
ஓ ம் ம் பதுக்குகிறாங்களா?
ஸோ பதுக்கிறது இல்லைங்க, அவங்க வந்து ரிசர்வை வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸை வந்து டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்குவாங்க.
பதுக்கக்கூடிய நிலையா? ஆ ஓகே.
ஒரே கரன்சியில் டாலர் முத வந்து டாலர் ப்ரிடாமினண்ட்டாக இருந்தது.
ம்
ஸோ டாலரில் வந்து சில அன்சர்டனிட்டிஸ்லாம் இருக்குது. இப்போ அவங்க சாங்ஷன்ஸ்லாம் பண்ணுறாங்க, ரஷ்யா மேலே சாங்ஷன்ஸ் பண்ணுறாங்க, நாளைக்கு வந்து சைனா மேலேயும் பண்ண முடியும்.
ம் சாங்ஷன்ஸ்.
ஸோ அதிலிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வந்து டாலரில் இருந்து கோல்டுக்கு கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம் ம் அமெரிக்கா வந்து அந்த இறக்குமதி வரியை வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது காரணமாக தங்கத்தை வந்து அதிகமாக வந்து வாங்குறாங்க அப்படிங்கிற அந்த பார்வையை முன்வைக்கிறாங்களே
ஆமாம், இல்லை இல்லை அது வந்து இப்போ அண்மை காலத்தில்.
அண்மை காலத்தில்.
இதற்கு முன்னாடி வந்து இப்போ ரஷ்யா மேலே எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் இது இது பண்ணாங்க.
ஓகே ஓகே.
இப்போ அவங்க வந்து என்ன செய்யறது, அவங்க டாலரை வச்சுட்டு அதை வந்து பயன்படுத்த முடியாது, அதனால் கோல்டுக்கு மாறுறாங்க.
ம் ம் மாறாங்க.
இது இல்லாமல் உலக நாடுகள் எல்லாமே வந்து விலைவாசி உயர்வு வந்து எகென்ஸ்டாக வந்து நம்மளை வந்து ஹெட்ஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க கரன்சியை வந்து இதில் கோல்டில் கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க.
ம் எல்லா நாணயத்தினுடைய மதிப்பும் தொடர்ச்சியாக வீழ்ந்துட்டே வருது.
ஆமாம் ஆமாம், அதனால் வந்து இல்லை, நாணயத்தோட மதிப்பு விழுறதில்லை, அவங்க ரிஸ்க்கு ஹெட்ஜ் அகேன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன், அதனால் வந்து கோல்டில் வந்து டைவர்சிஃபை பண்ணி வச்சுக்கிறாங்க.
ரிஸ்க்கு. பண்ணுறாங்க. ம்
சாதாரண மக்கள் இந்தியாவில் எப்பயுமே வந்து மக்கள் வந்து கோல்டு, நகை, ஜுவல்லரி இதெல்லாம் வாங்குவாங்க, முதலீட்டுக்காக பண்ணுவாங்க.
ம்
சைனா போன்ற நாடுகளில் வந்து சாதாரண மக்களும் அது மாதிரி ஒரு ஹேபிட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ <clears throat> கோல்டில் முதலீடு பண்ணுறது, நானே இது ஜுவல்லரிஸ் வாங்குறது, ஸோ இதெல்லாம் வந்து கோல்டுக்கான தேவையை வந்து அதிகப்படுத்துறதுனால அந்த விலை தொடர்ந்து உயர்ந்துக்கிட்டு இருக்குது.
ம் ஜுவல்லரிஸ் தேவை. ம் ஓகே,
அண்மையில் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது, ரூபாயின் மதிப்பு சரியுது, அதன் விளைவாக வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அது உயர்ந்துக்கிட்டு இருக்குது.
சரி. இது ம் ஓகே. அந்த ரூபாயின் மதிப்பு சரிவின் காரணமாக பொதுவாக வந்து ஒரு பார்வை இருக்கும். ஆனால் வந்து அது அதன் காரணமாக நேரடியாக சாமானியர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க?
இல்லை, சாமானியர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னாங்க, அவங்க இதில் வந்து சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. பாதகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து அதிகமாக விலை கொடுக்கணும். சரி, உங்கள் இம்போர்ட் பில்லு வந்து அதிகமாகும். நம்ம வந்து கச்சா எண்ணெய், க்ரூடு, ஆமாம் கோல்டு கோல்டு வந்து நிறைய இறக்குமதி பண்ணுறோம்.
ம் இறக்குமதி. ம் சரி,
ஸோ அதுக்கெல்லாம் வந்து இது இன்ஜினியரிங் உற்பத்தி துறைக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ், இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸு, கெமிக்கல்ஸ் இதெல்லாம் பண்ணுறோம்.
மெட்டீரியல்ஸ் எல்லாமே.
எண்ணெய், சமையல் எண்ணெய் வந்து இறக்குமதி பண்ணுறோம். பல்சஸ் இதெல்லாம் இறக்குமதி பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து இறக்குமதி பில்லுக்கு வந்து இப்போ நீங்கள் அதிகமாக கொடுக்கணும்.
ம்
ஏன்னா நீங்கள் டாலரில் தான் பே பண்ணணும்.
ஓகே
ஸோ இறக்குமதி பண்ணுறவங்களாம் போய் டாலரை பர்ச்சேஸ் பண்ணி பே பண்ணுறாங்க, ரூபாயை டம்ப் பண்ணிவிட்டு.
ஓகே. ம்
அடுத்தது இன்னொரு இது வந்து என்ன பண்ணுறாங்க, ஏற்றுமதி ஃபாரின் இன்வெஸ்ட் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ரூபாயின் மதிப்பு வந்து சரியும் போது அவங்க செஞ்ச முதலீட்டில் வந்து இழக்க நேரிடுது.
ம்
அதனால் வந்து வேகமாக அவங்களோட பணத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, முதலீட்டாளர்கள் வந்து எடுக்கிறாங்க.
எடுத்துகிட்டு போகிறாங்க. ம் ம்
இன்னொரு அவங்க எடுக்கிறதுக்கு காரணம் வந்து அமெரிக்காவில் வந்து அந்த பாண்ட் ஈல்டு வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்குது.
ம் சரி.
ஸோ அதுக்கும் இந்தியாவில் உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் பாண்ட் ஈல்டுக்கும் வந்து டிஃப்ரென்சஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இங்கே ரிஸ்க் எடுத்துகிட்டு இங்கே முதலீடு செய்யணும்? அங்கேயே வந்து பாண்ட் ஈல்டு அதிகமாக இருக்கிறதுனால, இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அதிகமாக இருக்கிறதுனால, ஃபெட்டு வந்து இப்போ விலைவாசி அங்கேயும் உயர்ந்திருக்கிறதுனால வந்து இப்போ குறைக்க போகிறது இல்லைன்ட்டாங்க இன்ட்ரெஸ்ட்டை.
ம் அங்கே போட்டுடலாம். ம் சரி.
அதனால் முதலீட்டை வந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அது வந்து ஒரு சேஃப் இது.
ம் ம்
இன்னொரு காரணம் வந்து எதுவுமே இல்லைன்னா கூட இங்கே உள்ள விலைவாசி உயர்வு வந்து யூஎஸில் உள்ள விலைவாசி உயர்வை விட வந்து ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கோ?
அஞ்சு ஆறு சதவிகிதம் இங்கே வந்து விலைவாசி உயர்வு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது.
ம் ம் ம்
அங்கே வந்து ரெண்டு ரெண்டரை சதவீதம், ரெண்டு புள்ளி ஒம்பது என்னமோ சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து அங்கே. அப்படி இருக்கும்போது வந்து எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்?
ஓகே,
ஸோ இந்த இன்ஃப்ளேஷன் டிஃபரன்ஷியல்ஸ் வந்து அவங்கள வந்து முதலீட்டை அங்கே எடுத்துகிட்டு போனால் இங்கே அதிகமாக அவங்களுக்கு இழப்பு ஏற்படும்.
இழப்பு இருக்கும். ம்
பணத்தின் மதிப்பு சரியறதுனால அவங்க போட்ட முதலீட்டை எடுக்க முடியாது.
ஓகே. ம்
ஸோ அதனால் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகே. கச்சா எண்ணெய் வந்து அதிகமாக வாங்க வாங்குகிறோம், அதுக்கான விலையும் அதிகமாக கொடுக்குறோம். அதுவே வந்து ஒரு ரொட்டேஷன் சைக்கிள் காரணமாக விலைவாசி உயர்வு, மக்களுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு வருதுல்ல?
ஆமாம், இல்லை எல்லாமே இப்போ நான் சொன்ன மாதிரி கச்சா எண்ணெய் ஒரு பங்கு. கச்சா எண்ணெய் வந்து எல்லா துறைகளையும் வந்து விலைவாசியை உயர்த்தும்.
உயர்த்தும்.
இன்புட்டு, அதாவது உள்ளீட்டு பொருள்களுடைய விலையை அதிகப்படுத்தும்.
அது ம்
டிரான்ஸ்போர்ட்டு, மற்ற பொருள்களை உற்பத்தி, பெயிண்ட்டு, நிறைய இதெல்லாம் அதிலேருந்து உற்பத்தி பண்ணுறோம்.
ம்
அது இல்லாமல் சமையல் எண்ணெயோடைய விலை அது அதிகமாக, மற்ற இன்ஜினியரிங் இன்புட்ஸ்லாம்.
எண்ணெய்கள் எல்லாமே.
ஸோ உற்பத்தியாளர்கள்லாம் இந்த விலை உயரும் போது அதை வந்து கன்சியூமருக்கு தானே ஷிஃப்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்களோட உற்பத்தி செலவு அதிகமாகும் போது இறக்குமதி பண்ணி தான் இப்போ வந்து நிறுவனங்கள்லாம் டூ வீலர் இது மாதிரி முப்பது நாற்பது பர்சன்ட் வந்து அந்த உள்ளீட்டு இன்புட்ஸ் எல்லாம் வந்து இறக்குமதி பண்ணி தான் அசம்பிள் பண்ணுறாங்க.
இன்புட். சரி.
ஸோ அவங்க விலை உயரும்போது they lose the competitive advantage. அதனால் வந்து அந்த விலையை வந்து நுகர்வோருக்கு தான் வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயும் விலைவாசி உயர்வும்.
ம் ம்
அதாவது ரெண்டு வகையில் அது ரிலேட்டட். ரூபாயின் மதிப்பு வந்து குறையறதுக்கு காரணம் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது ஒரு பக்கம்.
சரி.
பட் இன்டர்னலாக வந்து நம்ம விலைவாசி வந்து உயர்வு தொடர்ந்து அதிகமாக இருக்குல்ல, அது ஒரு முக்கியமான காரணம்.
ம் ம்
அங்கே உள்ள விலைவாசியை விட இங்கே உள்ள விலைவாசி வந்து அதிகமாக இருக்குது, அதனால் எடுக்கிறாங்க.
ம்
ஸோ அது ரூபாய் சரியில்லைன்னா கூட அதை எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது ரூபாய் சரியும்.
ஓகே.
நீங்கள் டாலர் நிறையா டிமாண்ட் பண்ணிட்டு போகிறீங்க, அதனால் வந்து சரியுது.
ம் ஆர்பிஐ தொடர்பான நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க?
ஸோ இல்லை, ஆர்பிஐ வந்துங்க எப்படின்னா, இப்போ ஆர்பிஐ வந்து நிதியமைச்சகம் வந்து ஆர்பிஐ வந்து வட்டி விகிதத்தை குறைங்க, வளர்ச்சி விகிதம் குறைஞ்சி போச்சு.
ம் ம்
கடந்த காலாண்டில் வந்து ஐந்து புள்ளி நாலு சதவிகிதம்.
பார்த்தோம், நம்ம பேசணும். ம்
ஆமாம், அப்படி இருக்கும்போது நீங்கள் வட்டி விகிதத்தை குறைங்கன்னு சொல்லி பியூஷ் கோயலும் நிதியமைச்சரும் கேட்டுட்ருக்கிறாங்க. இப்போ அவங்க குறைக்க முடியாது. ஏன் அப்படின்னா விலைவாசி ஃபஸ்ட்டு தொடர்ந்து உயர்ந்துகிட்டு இருக்குது.
சரி.
ஆர்பிஐனோட க இது வந்து விலைவாசியை கட்டுப்படுத்துறது தான் அடிப்படையான இது.
ம்
முதலீட்டை ஊக்குவிக்கிறது வந்து நிதித்துறை இவங்களுடைய ஃபிஸ்கல் பாலிசின்னு சொல்லுவோம்.
வேலை. ம்
அவங்க அதற்கான முயற்சியெல்லாம் எடுத்துட்டாங்க.
சரி.
கார்ப்பரேட் டேக்ஸ் எல்லாம் கட் பண்ணாங்க.
கட் பண்ண.
ஆனால் அந்த தனியார் வந்து இன்னும் முதலீடு பண்ணல.
ம்
அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆர்பிஐ நீங்கள் வட்டி விகிதத்தை குறைங்க, வட்டி விகிதம் அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து தனியார் முதலீடு பண்ணல அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஸோ இங்கே வட்டி விகிதம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து வெளிநாட்டில் போய் நிறையா கடன் வாங்குறாங்க தனியார் துறை வந்து வெளிநா அந்த இதெல்லாம் வந்து டாலரில் வாங்குறாங்க.
ம் ஓகே.
ஸோ இப்போ அந்த கடனும் வந்து அவங்க அதிகமாக செலுத்த வேண்டியும் வேண்டியிருக்கும்.
ம் ம் வேண்டியிருக்கும். ம்
இப்போ அவங்க வந்து எண்பது ரூபா இருக்கும்போது எண்பத்தஞ்சு ரூபா இருக்கும்போது கடன் வாங்கியிருக்கான்னு வச்சுங்க, வட்டி விகிதம் போக அவங்க செலுத்துறது வந்து அதிகமாக செலுத்த வேண்டிய, ஸோ அவங்க வந்து மேற்கொண்டு முதலீடு செய்யறதுலாம் வாய்ப்பு இல்லை.
ம்
அதனால் நீங்கள் வட்டி விகிதத்தை குறைங்கிறாங்க. ஆர்பிஐ குறைக்க முடியாது.
ம் ஓகே.
இப்போ குறைச்சாங்கன்னா எகெயின் வந்து முதலீடுகள் வந்து அமெரிக்காவுக்கு போகும்.
சரி. ஸோ அந்த சிக்கலை வந்து எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறத.
இங்கே ஏமா வட்டி விகிதம் இன்னும் அந்த டிஃப்ரென்ஸ் அங்கே உள்ள பாண்ட் ஈல்டுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு குறையும் போது இன்னும் அதிகமாக அங்கேயே சேஃப் அப்படின்னு எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே. இல்லை பட்ஜெட் வருது, பட்ஜெட்டை ஒட்டி ஏதாவது இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு சிறிய தீர்வுகள் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
ஸோ இல்லை, அது பட்ஜெட்டில் என்ன செய்கிறாங்கிறத பொறுத்து தான் அது நம்ம சொல்ல முடியும்.
பொறுத்து தான். ம் ம் ஆனால் நிச்சயம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும்.
இல்லை இல்லை பட்ஜெட்டில் பெருசாக ஒரு பெரிய எல்லாம் இந்த இது எல்லாமே மேக்ரோ ட்ரெண்டுங்க.
ஸோ உள்நாட்டு காரணங்கள் இருக்குது, வெளிநாட்டு காரணங்கள் இருக்குது, ரெண்டும் இணைந்து இருக்கும்போது வந்து பட்ஜெட்டில் வந்து பெரிய தீர்வு கொடுத்துட முடியாது. இப்போ பட்ஜெட்டில் என்ன செய்யணும்? பட்ஜெட்டில் செய்யாமல் போனது வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் இந்த விளைவுகள்லாம் ஏற்படுது.
ம்
முதலீட்டு செலவுகளை அவங்க அதிகப்படுத்தலை.
சரி.
சரி, தனியார் முதலீட்டு செலவு பண்ணாதப்போ அரசு வந்து முன் வந்து முதலீட்டு செலவு செய்யணும்.
ம்
அது வந்து அவங்க இப்போ இந்த இந்த பட்ஜெட்டில் சென்ற ஆண்டு வந்து பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே செலவு பண்ணல, முதலீட்டு அதே அவங்க செலவு பண்ணலாங்கிறபோது அது வந்து பாதிப்பு இருக்கும்.
சரி.
ஸோ அதனால் பட்ஜெட்டில் பெரிய தீர்வெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
ஓகே. குறிப்பிட்டு ரூபாயினுடைய அந்த மதிப்பானது வந்து வலுவிழக்கவில்லை, டாலர் தான் வந்து வலுப்பெற்றிருக்கு அப்படின்ட்டு பொருளாதார பேராசிரியர் செபஸ்டியன் மோரிஸ்லாம் குறிப்பிடுறாங்க. நம்ம ரகுராம் ராஜன் அவர் என்ன குறிப்பிடுறாரு தொடர்பான விஷயங்கள்ல?
இல்லை, அவர் வந்து அந்த பால் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுதுங்க. பட் வந்து அதிலிருந்து நம்ம வந்து அதை மட்டும் காரணம் இல்லை. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிறது ட்ரம்ப் வந்ததுனால.
ம்
பட் அதற்கு முன்னாடியே வந்து முதலீடுகள் வெளியே போயிட்டு இருந்ததுல்ல.
ம்
இப்போ முதலீடுகள் வெளியே போகிறதுக்கு என்ன காரணம்?
ஓகே. இந்த ட்ரில்லியன் எக்கானமி முதலீடுகள் வருது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துகிறாங்க.
முதல் ஆமாம்,
Tamilnadu டில் நடக்குது, மற்ற மாநிலங்கள் இன்னும் பெருசாக நடத்துகிறாங்க. ஸோ அப் அதை எப்படி நம்ம ஒப்பிட முடியும்?
இல்லை இல்லை ஒப்பீட்டு அளவு இல்லைங்க. உங்களுக்கு வந்து ரூபாயின் மதிப்பு, நான் வந்து முதலீட்டை எடுத்துகிட்டு வரேன், ரூபாயின் மதிப்பு சரியும் போது நான் எடுத்துகிட்டு வந்த முதலீடுடைய மதிப்பு குறையுது.
ம்
ஸோ அது இன்னும் சரிய போகுதுன்னு நான் தெரிகிறப்போ விலைவாசி இன்னும் உயரும், அது முதலீடு இன்னும் சரியும் அப்படின்னு நான் எதிர்பார்ப்போம்.
ம்
நான் என் என் முதல்ல பாதுகாத்துக்கிறது, அந்த வேல்யூவை பாதுகாத்துக்கிறதுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
எடுத்துகிட்டு போகிறோம். ம்
ஸோ இது வந்து ட்ரம்ப் இருக்கு இல்லாத வரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆமாம், இந்த வருடம் ஃபுல்லாகவே வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
இன்னும் இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ம்
இப்போ இந்த ஜனவரி கிட்டத்தட்ட வந்து அறுபதாயிரம் கோடியோ என்னமோ வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சரி.
ஸோ இது வந்து தொடர்ந்து நடக்குது.
ம்
இதை ஓரளவுக்கு பா சரி பண்ணலாம். எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து நெகட்டிவ் சைடு. பாசிட்டிவ் சைடு என்னென்னா, ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து இது வந்து ஒரு இன்சென்டிவ்.
ம்
அவங்க ஏற்றுமதி வந்து சீப்பாகுது. ஸோ அவங்க வந்து ஏற்றுமதியை வந்து அதிகப்படுத்தலாம். இப்போ சைனா வந்து ட்ரம்ப் டேரிஃபுக்கு வந்து பதிலே என்ன சொல்கிறாங்க, அவங்க கரன்சியை டீவேல்யூ பண்ணுறாங்க.
ம்
ஸோ வந்துட்டு அவங்க ஏற்றுமதி வந்து காம்படேட்டிவாக இருக்கும். அவங்க கிட்டத்தட்ட வந்து அவங்க பத்து பர்சன்ட் டேக்ஸு போடுறாருன்னா இவங்க அந்த அளவுக்கு வந்து கரன்சி வேல்யூவை குறைச்சிக்கிட்டாங்கன்னா ஏற்றுமதி வந்து சீப்பாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும், அவங்க அதிகமாக பண்ணலான்னு.
கரன்சி. ம்
இங்கே நம்ம ஏற்றுமதி பண்ணல, ஏற்றுமதி குறைஞ்சிருக்குது.
சரி.
ஸோ இது டாலர் மதிப்பு வந்து ரூபாய் மதிப்பு குறையும் போது நீங்கள் ஏற்றுமதி அதிகமாக பண்ணால் அதை ஓரளவுக்கு அப்செட் பண்ண முடியும்.
ம் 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 சரி.
பட் உங்கள் ஏற்றுமதி வந்து தொடர்ந்து வந்து சரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ட்ரேட் டெஃபிசிட் அதிகமாக இருக்குது. ஸோ ட்ரேட் டெஃபிசிட் அதிகமாக இருக்கும்போது அது திரும்ப வந்து உள்நாட்டில் விலைவாசியை உயர உயர செய்யும்.
உயரும். ஓகே.
அது இல்லாமல் உங்கள் இம்போர்ட் காஸ்ட்டு வந்து இப்போ அதிகமாகிட்டே போகுது. இம்போர்ட் காஸ்ட் அதிகமாகும் போது விலைவாசி உயரும்.
உயரும். ம்
ஸோ உங்கள் ஏற்றுமதியை நீங்கள் அதிகப்படுத்தினா தான் வந்து இதிலிருந்து வெளியே வர முடியும்.
சரி. குறிப்பிட்ட மூன்று விஷயம் நம்ம முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி ரூபாயின் வீழ்ச்சி, தங்க விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, மூன்றையும் பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பொருளாதார பேராசிரியர் நீங்கள் சொல்லக்கூடியது என்ன? எப்படி தப்பிக்கலாம்?
இல்லை, மக்கள் அதான் நான் சொன்னேங்க, மக்கள் தப்பிக்கிறதுங்கிறது வந்து எதிர்பார்ப்பு. என்ன இதில் வந்து எதிர்பார்ப்புனா விலைவாசி உயர் விலைவாசி உயர்வை வந்து ஆர்பிஐயும் மத்திய அரசும் தான் வந்து கட்டுப்படுத்தணும்.
கட்டுப்படுத்தணும், ஒரு முடிவு எடுக்கணும்.
ஸோ ஆமாம் ஆமாம் விலை அதை வந்து கட்டுப்படுத்தணும். ஸோ அடுத்தது வந்து அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அவங்க வந்து முதலீட்டு செலவுகள் அதிகமாக செய்யணும். தனியார் வந்து அதிகமாக பண்ணல.
ம்
ஸோ ஆர்பிஐ வட்டி விகிதத்தை குறைக்க முடியாது.
குறைக்கணும். ம்
அப்படிங்கும்போது இவங்க வந்து உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும், வளர்ச்சியை அதிகப்படுத்தணும். வளர்ச்சியை அதிகப்படுத்தினா வந்து அது ஓரளவுக்கு வந்து கை கொடுக்கும்.
ம்
ஸோ சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுடைய விலைவாசி இன்னும் உயருங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது பாருங்கள். அது வந்து இன்னும் போய் தங்கத்தில் அதிகமாக தான் முதலீடு செய்ய தூண்டுது அவங்கள.
முதலீடு வைக்கணும்.
ஸோ தங்கத்தின் விலை வந்து உயரும் அப்படிங்கிறப்போ இப்போ வங்கியில் வந்து ஏன் சாதாரண மக்கள் போய் வந்து முதலீடு செய்யலை?
ம் ம் ம்
வங்கியில் முதலீடு செய்யாத காரணம் வந்து விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம போட்ட பணத்தையே வந்து இழக்க நேரிடுங்கனால தான் தங்கம் தான் வந்து ஹெட்ஜ் அகைன் இன்ஃப்ளேஷன் சொல்லி பண்ணுறாங்க.
ம் நேரிடும். சரி.
ஸோ மக்கள் அதன் மூலியமாக தான் தங்களை காப்பாற்றிக்கிறாங்க.
ம் ம்
ஸோ வட்டி விகிதத்தை வங்கியில் கொடுக்குற வட்டி விகிதத்தை உயர்த்தலாம், அது வந்து ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு உதவி செய்யும்.
உயர்த்தலாம்.
பட் ஆமாம் ஆமாம் ஆனால் ஆனால் வங்கிகள் அதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க.
மக்கள் வங்கியை நோக்கி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். ஓகே.
ஏன்னா ஆர்பிஐ இருக்கிற அந்த பெஞ்ச் மார்க் ரேட்டே வந்து எஃப்டிக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி
ஸோ அதனால் வந்து இது வந்து ஒன்றிய அரசும் ஆர்பிஐயும் சேர்ந்து எடுக்கிற நடவடிக்கைகள் தான் வந்து இந்த விலைவாசியை கட்டுப்படுத்தணும். முதல்ல விலைவாசியை கட்டுப்படுத்திட்டு நம்ம ஏற்றுமதியை அதிகப்படுத்தணும்.
சரி சரி
ஸோ உற்பத்தி அதிகமாகணும். இதெல்லாம் தான் வந்து அதற்கு தீர்வாக.
சரி சார், பார்க்கலாம் மத்திய அரசு என்ன செய்ய போகிறாங்க, பார்க்கக்கூடிய சாமானியர்கள் வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கொண்டு எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.